வணக்கம். Vyomveda அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த செப்டம்பர் மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் கன்னி ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். கன்னி ராசியில் 3 நட்சத்திரங்கள் உள்ளன. ஒவ்வொன்றும் தனித்துவமான ஆற்றலைக் கொண்டுள்ளது. உத்திரம் நட்சத்திரத்தின் 2ஆம், 3ஆம், 4ஆம் பாதங்கள் கன்னி ராசியின் ஆரம்ப பகுதியில் அமைந்துள்ளன. இந்த பாதங்களில் பிறந்தவர்கள் திறமையான சேவை மனப்பான்மையும் நுட்பமான சிந்தனையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஹஸ்தம் நட்சத்திரத்தின் 4 பாதங்களுமே கன்னி ராசியின் மையப் பகுதியில் இருப்பதால் இந்த நட்சத்திரத்தின் முழு ஆற்றலும் இந்த மாதம் செயல்படும். கைத்திறன், சிந்தனை தெளிவு மற்றும் நல் ஒழுங்குமுறைகள் ஹஸ்தம் நட்சத்திரத்தின் சிறப்பியல்புகள். சித்திரை நட்சத்திரத்தின் முதல் 2 பாதங்கள் கன்னி ராசியின் இறுதிப் பகுதியில் அமைந்துள்ளன. ஆக்கப்பூர்வமான சிந்தனை, கலைத்திறன் மற்றும் அழகை நாடும் குணம் சித்திரை நட்சத்திரத்தின் தனித்துவம். இந்த செப்டம்பர் மாதத்தில் கிரக இயக்கங்கள் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை கொண்டு வருகின்றன. சூரிய பகவான் மாத ஆரம்பத்தில் 12ஆம் வீட்டில் இருந்து செப்டம்பர் 17ஆம் தேதி அன்று உங்கள் முதல் வீட்டிற்கு நகர்கிறார். இதேபோல் புதன் பகவானும் 16ஆம் தேதி அன்று முதல் வீட்டில் குடியேறுகிறார். இந்த இடமாற்றம் உங்கள் ஆளுமையில் புதிய தெளிவையும் தன்னம்பிக்கையையும் வளர்க்கும். செவ்வாய் பகவான் முதல் வீட்டில் இருந்து 14ஆம் தேதி அன்று இரண்டாம் வீட்டிற்கு செல்கிறார். இந்த மாற்றம் நிதி விஷயங்களில் புதிய ஆர்வத்தை உண்டாக்கும். சுக்கிர பகவான் 15ஆம் தேதி வரை 11ஆம் வீட்டில் தங்கி லாபங்களையும் சமூக வட்டார ஆதரவையும் அருள்கிறார். அதன்பின் 12ஆம் வீட்டிற்குச் சென்று ஆன்மீக சிந்தனைகளையும் உள்நிலை அமைதியையும் ஊக்குவிக்கிறார். குரு பகவான் முழு மாதமும் 10ஆம் வீட்டில் நிலைத்து நின்று தொழில் முன்னேற்றத்திற்கும் கீர்த்தி விருத்திக்கும் உறுதுணையாக இருக்கிறார். சனி பகவான் வக்ர நிலையில் 7ஆம் வீட்டில் இருந்து உறவுகள் மற்றும் கூட்டாண்மைகளில் பொறுமையையும் சோதனைகளையும் தருகிறார். ராகு பகவான் வக்ர நிலையில் 6ஆம் வீட்டில் இருந்து போட்டிகளில் முன்னிலை பெறவும் சவால்களை சமாளிக்கவும் சக்தி அளிக்கிறார். கேது பகவான் வக்ர நிலையில் 12ஆம் வீட்டில் இருந்து ஆன்மீக விருப்பங்களையும் தியான மனப்பாங்கையும் வலுப்படுத்துகிறார்.
தொழில் மற்றும் நிதி விஷயங்களில் இந்த மாதம் சிறப்பான சூழ்நிலைகள் உருவாகின்றன. குரு பகவான் 10ஆம் வீட்டில் அமைந்திருப்பது உங்கள் தொழிலில் மதிப்பும் அங்கீகாரமும் பெறுவதற்கு வழிவகுக்கும். புதிய பொறுப்புகள் மற்றும் முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். மேலும் உங்கள் அறிவு மற்றும் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகரிக்கும். செவ்வாய் பகவான் இரண்டாம் வீட்டிற்கு செல்வது நிதி விஷயங்களில் தீவிரமான அணுகுமுறையை வளர்க்கும். பண நிர்வாகம், முதலீடுகள் மற்றும் சம்பாத்திய முறைகளில் புதிய சிந்தனைகள் பிறக்கும். எனினும் அவசர முடிவுகள் தவிர்ப்பது நல்லது. சுக்கிர பகவானின் இருப்பிடம் மாத முதல் பகுதியில் லாபங்களைக் கொண்டு வந்தாலும் இரண்டாம் பகுதியில் செலவுகள் அதிகரிக்கக்கூடும். திட்டமிட்ட நிதி நிர்வாகம் அவசியம். சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் முதல் வீட்டில் அமைவது புதிய தொழில் யோசனைகளையும் தொழில் முனைவோர் ஆர்வத்தையும் உருவாக்கும். எனினும் ஆலோசனைகளை பெற்று செயல்படுவது புத்திசாலித்தனம். உடல் நலம் மற்றும் உயிர்ச்சக்தி விஷயங்களில் சமநிலையான அணுகுமுறை தேவைப்படுகிறது. செவ்வாய் பகவான் மாத ஆரம்பத்தில் முதல் வீட்டில் இருப்பது உடல் சக்தியையும் உற்சாகத்தையும் அதிகரிக்கச் செய்யும். எனினும் அதீத தீவிரத்தை தவிர்த்து சமநிலையான உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. செப்டம்பர் 14ஆம் தேதி பின் செவ்வாய் பகவான் இரண்டாம் வீட்டிற்கு செல்வது உணவு பழக்க வழக்கங்களில் கவனம் செலுத்துவதற்கான தேவையை உண்டாக்கும். சூரிய பகவான் முதல் வீட்டில் அமைந்து உங்கள் வாழ்ச்சக்தியை புதுப்பிக்கிறார். அதேவேளை மன அழுத்தம் அதிகரிக்காதபடி கவனமாக இருக்க வேண்டும். சனி பகவான் வக்ர நிலையில் ஏழாம் வீட்டில் இருப்பது உறவுகள் மற்றும் கூட்டாண்மைகளில் பொறுமையுடனும் பரஸ்பர புரிதலுடனும் நடப்பது அவசியம் என்பதை உணர்த்துகிறது. தியானம், யோகா மற்றும் மன அமைதியை தரும் செயல்கள் இந்த மாதம் மிக நன்மை பயக்கும். ராகு பகவான் ஆறாம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பது நோய் தொற்றுகளிலிருந்து பாதுகாப்பு உணர்வை தரும். ஆனால் அதீத கவலையை தவிர்க்க வேண்டும். சமச்சீரான உணவு, தகுந்த ஓய்வு மற்றும் மன நலத்தை காக்கும் செயல்பாடுகளை மேற்கொள்வது அவசியம். உறவுகள் மற்றும் குடும்ப இயக்கங்களில் முக்கியமான மாற்றங்கள் நிகழவுள்ளன. முந்தைய பகுதியில் குறிப்பிட்டபடி சனி பகவான் வக்ர நிலையில் ஏழாம் வீட்டில் அமைந்திருப்பது திருமண உறவுகளில் பொறுமையும் புரிந்துணர்வும் தேவைப்படுகிறது என்பதை காட்டுகிறது. இணையருடனான உரையாடல்களில் மென்மையான அணுகுமுறையை கடைபிடிப்பது நல்லது.
சுக்கிர பகவான் மாத முதல் பகுதியில் 11ஆம் வீட்டில் இருப்பது நண்பர்களுடனான உறவுகளில் இனிமையை கொண்டு வரும். எனினும் 15ஆம் தேதி பின் அவர் 12ஆம் வீட்டிற்கு செல்வதால் உறவுகளில் தெளிவான தொடர்பாடல் அவசியம். குரு பகவான் 10ஆம் வீட்டில் அமைவது குடும்பத்தின் சமூக அந்தஸ்தில் மேம்பாட்டைக் கொண்டு வரும். மேலும் பெரியவர்களின் ஆசீர்வாதம் மற்றும் மார்க்கதர்சனம் கிடைக்கக்கூடும். செவ்வாய் பகவான் 2ஆம் வீட்டில் அமைவது குடும்பத்தின் நிதி நலன்களில் தீவிர கவனம் செலுத்த வேண்டிய தேவையை உருவாக்கும். கேது பகவான் வக்ர நிலையில் 12ஆம் வீட்டில் இருப்பது ஆன்மீக விழுமியங்களை குடும்பத்துடன் பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்புகளை தரும். மூலோபாய வளர்ச்சி மற்றும் நீண்டகால இலக்குகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் காணப்படும். சூரிய பகவான் முதல் வீட்டில் அமைவது உங்கள் தனிப்பட்ட முத்திரை மற்றும் தலைமைத்துவ குணங்களை வளர்ப்பதற்கான உகந்த காலம். புதன் பகவான் அவருடன் இணைந்து புத்திசாலித்தனமான திட்டமிடலுக்கும் தொடர்பாடல் திறன்களுக்கும் வலுச்சேர்க்கிறார். குரு பகவான் 10ஆம் வீட்டில் நிலைத்திருப்பது தொழிலில் நிபுணத்துவம் பெறுவதற்கும் அறிவை விரிவுபடுத்துவதற்கும் வழிவகுக்கும். புதிய திறமைகளை கற்றுக்கொள்ளும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். ராகு பகவான் 6ஆம் வீட்டில் வக்ர நிலையில் அமைவது போட்டியை எதிர்கொள்வதில் புதிய உத்திகளை உருவாக்க வேண்டியிருக்கும். எனினும் இது உங்கள் திறமைகளை மேம்படுத்தும் வாய்ப்பாகவும் அமையும். சனி பகவானின் வக்ர நிலை கூட்டாண்மை மற்றும் வணிக ஒப்பந்தங்களில் கவனமான பரிசீலனை தேவைப்படுகிறது என்பதை காட்டுகிறது. விவேகமான முடிவுகள் எடுத்து நீண்டகால பார்வையுடன் செயல்படுவது அவசியம். இந்த மாதத்தின் அனுபவங்கள் உங்கள் எதிர்கால வெற்றிகளுக்கு அடித்தளமாக அமையும். சமூக ஒருங்கிணைப்பு மற்றும் வலையமைப்பில் புதிய சாத்தியங்கள் வெளிப்படுகின்றன. சுக்கிர பகவான் 11ஆம் வீட்டிலிருந்து 12ஆம் வீட்டிற்கு நகர்வது சமூக வட்டத்தில் மாற்றங்களைக் கொண்டு வரும். ஆரம்பத்தில் நண்பர்கள் மற்றும் சமூக குழுக்களிலிருந்து ஆதரவு கிடைக்கும். பின்னர் ஆன்மீக தொடர்புகளில் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். குரு பகவான் 10ஆம் வீட்டில் அமைவது தொழில்சார் வலையமைப்பில் மதிப்பும் செல்வாக்கும் பெறுவதற்கு உதவும். உங்கள் அறிவையும் அனுபவத்தையும் பிறருடன் பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். மேலும் வழிகாட்டும் பாத்திரங்களை ஏற்றுக்கொள்ளும் சந்தர்ப்பங்களும் வரலாம். ராகு பகவான் 6ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பது சமூகத்தில் சேவை மனப்பான்மையை வளர்க்க வேண்டியதன் அவசியத்தை காட்டுகிறது.
தன்னார்வ தொண்டு, சமூக நல்வாழ்வுக்கான பணி போன்றவற்றில் ஈடுபாடு நன்மை பயக்கும். சனி பகவான் 7ஆம் வீட்டில் வக்ர நிலையில் அமைவது வணிகக் கூட்டாண்மை மற்றும் ஒத்துழைப்பில் நிதானமான அணுகுமுறையை கடைபிடிக்க வேண்டியதன் தேவையை குறிக்கிறது. உங்கள் தனித்துவமான பங்களிப்பை அடையாளப்படுத்தி அதை சமூகத்துடன் இணைப்பது இந்த மாதத்தின் முக்கியமான நோக்கங்களில் ஒன்றாகும். ஆன்மீக வளர்ச்சி மற்றும் உள்ளார்ந்த சக்தி விழிப்பில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் காணப்படும். கேது பகவான் வக்ர நிலையில் 12ஆம் வீட்டில் அமைந்திருப்பது ஆன்மீக தேடல் மற்றும் மோட்ச சிந்தனைகளுக்கு வழிவகுக்கும். தியானம், மந்திர ஜபம் மற்றும் ஆன்மீக நூல் வாசிப்பு போன்ற செயல்கள் உங்கள் மன அமைதிக்கு பெரும் பயன் தரும். சூரிய பகவான் முதல் வீட்டில் அமைவது உங்கள் உள்ளார்ந்த ஒளியை வெளிப்படுத்துவதற்கான வலுவான ஆற்றலை தருகிறார். சுய அறிதல் மற்றும் ஆன்மீக அடையாளத்தை வலுப்படுத்தும் காலம் இது. குரு பகவான் 10ஆம் வீட்டில் நிலைத்திருப்பது ஆன்மீக குருக்களிடமிருந்து வழிகாட்டுதல் பெறுவதற்கும் ஞான விளக்கம் பெறுவதற்கும் உதவும். சனி பகவான் வக்ர நிலையில் 7ஆம் வீட்டில் இருப்பது வாழ்க்கை துணையுடன் ஆன்மீக பயணத்தை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பை தரும். ராகு பகவான் 6ஆம் வீட்டில் வக்ர நிலையில் அமைவது கர்ம யோகத்தின் வழியில் செயல்பட்டு சேவை மூலம் ஆன்மீக முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். இந்த மாதம் உங்கள் ஆன்மீக அடித்தளம் பலப்படும் மற்றும் வாழ்க்கையின் உண்மையான நோக்கத்தை புரிந்து கொள்ளும் தெளிவு ஏற்படும். செப்டம்பர் 7ஆம் தேதி அன்று ஆவணி மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவு கூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். செப்டம்பர் 21ஆம் தேதி அன்று புரட்டாசி அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். கன்னி ராசிக்கான சிறப்பு பரிகாரங்கள் மற்றும் பொதுவான நன்மைகளை தரும் செயல்பாடுகளை மேற்கொள்ளலாம். செவ்வாய் பகவான் முதல் வீடு மற்றும் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் அனுமான் சாலிசா ஸ்தோத்திரத்தை ஓதுவது நன்மை பயக்கும். சூரிய பகவான் முதல் வீட்டில் அமைவதால் ஆதித்ய ஹிருதய மந்திரம் ஓதுவதும் சூரிய நமஸ்காரம் செய்வதும் சிறப்பானது. குரு பகவான் 10ஆம் வீட்டில் நிலைத்திருப்பதால் விஷ்ணு சகஸ்ரநாமம் ஓதுவது தொழில் வளர்ச்சிக்கு உதவும். சனி பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் சனீஸ்வர மந்திரம் ஓதுவதும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவதும் பயனளிக்கும். ராகு பகவான் மற்றும் கேது பகவான் வக்ர நிலையில் இருப்பதால் மகா மிருத்யுஞ்சய மந்திரம் ஜபிப்பது அவர்களின் நேர்மறை ஆற்றலை வலுப்படுத்தும்.
புதன் பகவான் கன்னி ராசிக்கான அதிபதி என்பதால் புதன் மந்திரம், புதன் காயத்ரி மந்திரம் மற்றும் புதன் பீஜ மந்திரம் ஆகியவற்றை அன்புடன் ஜபிக்க பரிந்துரைக்கப்படுகிறது. தினசரி புதன் மந்திரம் ஜபிப்பது புதன் கிரகத்தின் அருளை பெருக்கி அறிவு மற்றும் தொடர்பு திறனை மேம்படுத்தும். புதன்கிழமைகளில் புதன் காயத்ரி மந்திரம் ஜபிப்பது வேதபூர்வ பலன்களை அளிக்கும். குறுகியதாயினும் மிகுந்த சக்தி வாய்ந்த ஜபமாக புதன் பீஜ மந்திரம் பயன்படுத்தலாம். பக்தியுடனும் நியமத்துடனும் இம்மூன்றையும் செய்வது புதன் பகவானின் அருளை ஈர்த்து தெளிவு, புத்தி மற்றும் நன்மை நிறைந்த பாதையை உருவாக்கும். பொதுவான பரிகாரங்களாக துளசி செடி வளர்ப்பது, அன்னதானம் செய்வது, விலங்குகளுக்கு உணவளிப்பது, முதியோர் மற்றும் பொருளாதார தட்டுப்பாடு உள்ளவர்களுக்கு உதவி செய்வது போன்ற சேவைகளில் ஈடுபடலாம். சிறு குழந்தைகளுக்கு கல்வி உதவி வழங்குவதும், நூலகங்களுக்கு புத்தகங்கள் நன்கொடையாக வழங்குவதும் குரு பகவானின் ஆசீர்வாதத்தை பெற உதவும். இந்த செப்டம்பர் மாதம் கன்னி ராசியினருக்கு மாற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த காலமாக அமைகிறது. சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான் உங்கள் முதல் வீட்டில் குடியேறுவது ஆளுமை வளர்ச்சிக்கும் தன்னம்பிக்கை அதிகரிப்பிற்கும் வழிவகுக்கும். தொழில் மற்றும் வாழ்க்கை திசையில் தெளிவான பார்வை கிடைக்கும். குரு பகவானின் 10ஆம் வீட்டு நிலைப்பாடு உங்கள் அறிவு மற்றும் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான சிறந்த வாய்ப்புகளை தரும். நிதி விஷயங்களில் கவனமான அணுகுமுறை தேவைப்படுகிறது, ஆனால் நல்ல திட்டமிடலுடன் முன்னேற்றம் சாத்தியம். உறவுகளில் பொறுமையும் புரிந்துணர்வும் கடைபிடிப்பது அவசியம். ஆன்மீக வளர்ச்சிக்கு இது சிறந்த காலம். உங்கள் உள்ளார்ந்த ஞானத்தை வளர்த்துக் கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். உடல் நலத்தில் சமநிலையான அணுகுமுறை கடைபிடித்தால் இந்த மாதத்தின் சாதகமான ஆற்றல்களை பூர்ணமாக பயன்படுத்த முடியும். இந்த பகுப்பாய்வு பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் வழங்கப்படும் பொது பலனாகும். தனிநபர் ஜாதக அமைப்பினை பொறுத்து பலன்களில் சில வேறுபாடுகள் இருக்க வாய்ப்பு உள்ளது. கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். Vyomveda அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.